வணக்கம். ஏர்ஃபோர்ஸோட மெடிக்கல் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 2 வாரங்கள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் இருக்குது டைம். இந்த 14 நாட்களில் நம்ம என்னென்ன படிக்கணும், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி படித்தா நம்ம வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு சிலபஸ் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோட கடைசியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேலி அட்டன் பண்ண போகிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ப்ரொசீஜரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ முதல் நாள் நீங்கள் போவீங்க, ரிப்போர்ட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டே உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் ஒரிஜினலாக அப்படின்னு வெரிஃபை பண்ணிட்டு தான் உங்களை கேட் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டாக உங்களுக்கு ஃபிசிக்கல் தான் இருக்கும். ஃபிசிக்கல் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பட் 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபிசிக்கல் முடிஞ்சு யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ அவங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் மதியமே கண்டக்ட் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு சாயங்காலமே வந்துடும், உடனே ரிசல்ட் வந்துடும். ஸோ அப்போ முதல் நாள்லேயே உங்களுக்கு ஃபிசிக்கலும் ரிட்டன் எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிரும். ரிட்டன் எக்ஸாமில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்கள மட்டும் அடுத்த நாள் ரெண்டாவது நாள் குரூப் டிஸ்கஷனுக்கு அனுப்புவாங்க. இந்த குரூப் டிஸ்கஷன்ல யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ஒரு வாரம் கழிச்சு மெடிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்எல் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஃபைனல் மெரிட் லிஸ்ட்னு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் யார் யார் நேம்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இவ்வளோ ஸ்டேஜஸ் நீங்கள் கடந்து வர வேண்டியது இருக்குது வேலை கிடைக்கிறதுக்கு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ் அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடிய. ஏன்னா ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் உங்களுடைய இந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரிட்டன் எக்ஸாமில் நிறைய மார்க்கு நம்ம எடுக்க பார்க்கணும். அதே சமயம் ஃபிசிக்கலும் குரூப் டிஸ்கஷனும் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். பட் இதில் உங்களுக்கு மார்க் கிடையாது, குவாலிஃபைங் இன் நேச்சர். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃபிசிக்கலும் ரிட்டன் அண்ட் குரூப் டிஸ்கஷன் மூணையும் சேர்த்து தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வீடியோவில் முழுக்க நம்ம ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்னை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெடிக்கல் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரை குரூப் வைஸ் சிலபஸ் தான். இதில் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருவாங்க. ஒன்று இங்கிலீஷ், இன்னொன்று ராகா. ராகாங்கிறது 3 சப்ஜெக்ட் அடங்கிய ஒரு பகுதி தான். இதில் R for reasoning, A for aptitude, GA for general awareness. இங்கிலீஷ்லேருந்து உங்களுக்கு 20 கொஸ்டின் 20 மார்க் வரும். ராகாலேருந்து 30 கொஸ்டின் 30 மார்க் வரும். டோட்டலாக 50 கொஸ்டின் 50 மார்க்கு. இதுக்கு அவங்க கொடுக்குற டைமிங் 45 நிமிஷம் தான். 45 நிமிஷத்தில் 50 கொஸ்டின் அட்டன் பண்ணுறங்கிறது உங்களுக்கு ஒரு சவாலான விஷயமா தான் இருக்கும். பட் எக்ஸாமில் போயிட்டு நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து மார்க்கிங் பேட்டர்ன். ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். இதே இது ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 0.25 மார்க் நெகட்டிவ்ல போகும்.
அதாவது 4 கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க்கை மைனஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட வேண்டியது. எல்லா கொஸ்டினுமே நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு கொஸ்டின் தெரியலை அப்படின்னா அதை விட்டுட்டு வர்றதான் ஒரு பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஒரு கொஸ்டின் தெரியலை அப்படியே ஆன்சர் பண்ணாமல் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது, 0 மார்க்லேயே அப்படியே இருக்கும். கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்கும். இந்த கொஸ்டினை பாருங்க, ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்கும், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி. மேலே ஹிந்தி கொடுத்துருப்பாங்க, கீழே அதுக்கான டிரான்ஸ்லேஷன் இருக்கும். 4 சாய்ஸஸ் கொடுத்துருவாங்க. அதில் எது கரெக்டோ அதை நம்ம சூஸ் பண்ணணும். OMR sheet உங்களுக்கு தந்துருவாங்க, அதில் தான் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால OMR ஷீட்டை ஷேட் பண்ணுற ப்ராக்டிஸும் பண்ணிட்டு போயிருங்க. எக்ஸாமுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. ஒரு 14 நாள் நான் சொன்னேன். இந்த 14 நாளில் நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தாலும் இதில் உள்ள அந்த 50 கொஸ்டினையும் உங்களால் கவர் பண்ண முடியும். சரியான ஸ்ட்ராட்டஜியை என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நிறைய பேர் இந்த எக்ஸாமுக்கு பண்ணுற ஒரு மிஸ்டேக்கு 4 சப்ஜெக்டையும் சேர்த்து படிக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் படிக்கிறது, அதுக்கப்புறம் ரீசனிங்கில் கொஞ்சம் படிக்கிறது, அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸில் கொஞ்சம் படிக்கிறது. எவ்வளோ மார்க் கவர் பண்ணியிருக்கோம், என்னென்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கடைசி வரை நம்மளுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிகிற வரை நம்மளுக்கு தெரியாது. ஸோ எப்போதுமே இந்த மெடிக்கல் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டே நீங்கள் இங்கிலீஷ் சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. இதில் உள்ள 20 கொஸ்டினுக்கான சிலபஸையும் ஃபர்ஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்க. இந்த 20 கொஸ்டினுக்கான சிலபஸுமே உங்களால் 6 நாளில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா மற்ற சப்ஜெக்டை கம்பேர் பண்ணும்போது இதில் சிலபஸ் கம்மி தான், அதே சமயம் மார்க்கும் அதிகம். இந்த 6 நாளில் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை 3 பகுதியாக பிரிச்சுக்கோங்க இங்கிலீஷில். First reading. ரீடிங்கை பொறுத்தவரை ரெண்டே டாபிக் தான் ஈஸியான topic, English comprehension and jumbled sentence. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆனாலே போதும், இதில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும். அடுத்து ரெண்டாவது கிராமர். இதுக்கு ஆங்கிலத்தோட சில அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அட்டன் பண்ணிடலாம். எக்ஸாம்பிளுக்கு tenses, active voice, passive voice, narration, இது சம்பந்தமாக கொஸ்டின் வரும். எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் கேட்பாங்கன்னா ஃபில் இன் the blanks இல்லை எரர் ஸ்பாட்டிங். அடுத்து மூணாவது பகுதியாக வொக்காபுலரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வொக்காப்ஸை பொறுத்தவரை synonyms, antonyms, OWS, word formation, இந்த 3 டாபிக்ல இருந்து தான் கொஸ்டின் வரும். ஸோ இதை இப்படி பிரித்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு 6 நாள் தாராளமாக போதும். இதில் என்ன கேட்டிங்கன்னா உங்களால் ஃபுல் மார்க்கே 20க்கு 20 எடுக்க முடியும். பட் சேஃப் ஸ்கோராக குறைஞ்சது ஒரு 18க்கு மேலேயாவது எடுக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. தாராளமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம் 18க்கு மேலே எடுக்கிறதுக்கு 6 நாளில். இங்கிலீஷில் 20 கொஸ்டினுக்கான சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ராகா வாங்க. ராகால எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ரீசனிங்லேருந்து ஆரம்பிங்க. ரீசனிங்கில் உங்களுக்கு 15 மார்க் கேட்பாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்கள நிறைய பேர் நிறைய மார்க் எடுக்கிறது தான் ரீசனிங் தான். ஸோ ரீசனிங் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு 17 டாபிக் கொடுத்துருப்பேன். இந்த 17 டாபிக்ல ஒரு டாப்பிக்கை கூட நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் 15க்கு 15 மார்க்கும் நம்மளால எடுக்க முடியும். எவ்வளோ நாள்லன்னு பார்த்தீங்கன்னா 4 நாளில் இந்த 15 மார்க்கையும் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ இந்த 14 நாளில் ஒரு 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷையும் ரீசனிங்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம்.
ஸோ இதில் இங்கிலீஷில் குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 18க்கு மேலேயாவது எடுக்க சொன்னேன். ஸோ ரீசனிங்கில் ஒரு ஃபுல் மார்க்கே நீங்கள் எடுக்கணும், 15க்கு 15 எடுக்கணும். ஸோ அப்போ டோட்டலாக 50 கொஸ்டினில் 33 மார்க்கு இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேருந்தே வந்துட்டு பார்த்தீங்களா. அதுக்காக தான் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபஸ்ட்டே கம்ப்ளீட் பண்ண சொன்னேன். மீதி நமக்கு எத்தனை நாட்கள் இருக்குது? 10 நாள் போயிட்டுனா இன்னும் 4 நாட்கள் இருக்குது. இதில் நீங்கள் ஆப்டிடியூடும் ஜென்ரல் அவேர்னஸும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஆப்டிடியூட்லேருந்து உங்களுக்கு 8 கொஸ்டின் கேட்பாங்க, ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 7 கொஸ்டின். ஸோ டோட்டலாக இந்த 4 நாளில் நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்? 15 மார்க்கு ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ ஆப்டிடியூடும் ஜென்ரல் அவேர்னஸும் கொஞ்சம் சிலபஸ் அதிகமான டாபிக் தான். இதை 4 நாளில் ஃபுல்லாக இதில் உள்ள எல்லா டாபிக்ஸும் படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதனால நம்ம செலக்டிவாக படிக்கணும். இப்போ ஆப்டிடியூட எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல் மார்க்கும் அட்டன் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு 5 கொஸ்டின் அட்டன் பண்ணாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். அப்போ இந்த 5 கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு இதில் உள்ள 11 டாபிக்ஸும் நீங்கள் படிக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா படிச்சுக்கோங்க. பட் செலக்டிவாக படிக்கணும். எது அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணுமோ அதை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ratio and proportion, average, LCM and HCF, percentage, time and work, இதெல்லாமே கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சிங்கனாலே ஒரு 6 டாபிக் படிச்சிங்கனாலே இந்த 5 கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி கடைசியாக உள்ள இந்த 4 நாட்களில் நீங்கள் ஆப்டிடியூடும் ஜென்ரல் அவேர்னஸும் சேர்த்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ ஆப்டிடியூடு எப்படி படிக்கணும்னு பார்த்துட்டோம். 8க்கு ஒரு 5 எடுத்தாலே நம்ம போதும். அடுத்து ஜென்ரல் அவேர்னஸில் 7 கொஸ்டின். இந்த 7 கொஸ்டின்ல நம்மளால ஃபுல் மார்க் எடுக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இது சிலபஸ் அதிகம். இதில் உள்ள சிலபஸை நீங்கள் படிக்கிறதுக்கே 3 மாதம் டைம் எடுக்கும். அப்போ இந்த 7 மார்க்கும் நம்ம செலக்டிவாக படிக்கணும். அதே மாதிரி தான் இந்த ஜென்ரல் அவேர்னஸ் பகுதியும் நீங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இப்போ கரண்ட் அஃபேர்ஸை ஒரு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இதுல இருந்தே உங்களுக்கு 1 to அதிகபட்சம் 2 கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகே ஒரு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இதுல இருந்து எப்படியும் ஒரு 3 to 5 question கிட்ட கேட்பாங்க. அடுத்து சயின்ஸ்ல இருந்து ஒரு 1 இல்லை 2 கொஸ்டின் வரும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை கடைசியாக உள்ள லாஸ்ட் 6 மந்த்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் நீங்கள் படிக்கணும். இது மட்டும் படித்தாலே போதும், எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேக்கு ரொம்ப மெயினான ஒரு டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர், இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து இந்தியன் ஜியோகிராஃபிலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இதில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பாலிட்டிலேருந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுங்கிற டாபிக்ல இருந்தும் இந்த ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஹிஸ்ட்ரியில் உட்காந்து எல்லாத்தையும் படிக்காதீங்க, டைம் இருக்காது. மெயினாக டேரெக்டாக கண்ணை மூடிட்டு மாடர்ன் இந்தியாவில் உள்ள ஐஎன்எம்ல இருந்து படிக்க ஆரம்பிங்க. அதுல இருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸே இதில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சயின்ஸு எல்லாத்தையும் உட்காந்து படிக்க தேவையில்ல, நம்ம டெய்லி லைஃப் ஆக்டிவிட்டீஸில் உள்ள சயின்ஸ் தான் கேட்காங்க. எப்படி நீங்கள் படிச்சிங்கனாலே ஜென்ரல் நாலேஜை கவர் பண்ணிடலாம். இல்லை 7க்கு ஒரு 4 மார்க் எடுத்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணி படிச்சீங்கன்னா இங்கிலீஷில் ஒரு 18 மார்க் மேலே எடுக்கலாம். ரீசனிங்கில் விட்டுறாதீங்க, எப்படியும் 15 மார்க் மேலே எடுக்கணும். ஸோ இதில் கம்மியானாலும் மற்ற சப்ஜெக்டில் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. சில பேர் எனக்கு ரீசனிங் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. இதில் உங்களுக்கு ஒரு கம்மியானாலும் 2-3 மார்க்கை கம்மி பண்ணுங்க, அதுக்கு மேலாம் கம்மி பண்ணிடுறாங்க, ஏன்னா ஈஸியாக தான் இருக்கும். இந்த மார்க்கை மற்ற சப்ஜெக்ட்லையும் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க, பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆப்டிடியூடில் ஒரு 5 கொஸ்டின் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஜென்ரல் அவேர்னஸ்ல ஒரு 4 கொஸ்டின் கிட்ட போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் எடுத்தீங்கனாலே 50க்கு 42 மார்க் எடுக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மார்க் எடுத்தீங்கன்னா வேலை. இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் டிஃபென்ஸ் கோர்ஸ்லேயே நீங்கள் 14 நாளில் எப்படி ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு வீடியோஸோட அந்த ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருப்பேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களால் ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 ரூபாய் வரும். இந்த கோர்ஸை நீங்கள் லைஃப் டைமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஏர்ஃபோர்ஸ், நேவி எந்த எக்ஸாமுக்கும் இந்த ஒரு கோர்ஸ்லேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் நீங்கள் படிக்க வேண்டியதை நான் வீடியோஸாகவும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருப்பேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இதில் நம்ம கொடுத்துருக்க இந்த ஸ்டடி மெட்டீரியலை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா புக்கெலாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தேவையில்லை. இதில் நான் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பேன். அடுத்து நீங்கள் டெஸ்ட் போடுறதுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் இதில் கொடுத்துருப்பேன். ஸோ கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோர்ஸுக்கான டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிக்கலாம். ஓகே, இப்போ கட் ஆஃப் எவ்வளோ வரும், நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி கட் ஆஃப்னா என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2024 இந்த மெடிக்கல் அசிஸ்டன்ட் ஓப்பன் ரேலி பஞ்சாப்ல நடந்தது இந்தியாவில். அதில் மொத்தம் உங்களுக்கு 50 வேகன்சி கிட்ட இருந்தது. இது எக்ஸாக்டான வேகன்சி இல்லை, பட் நான் தோராயமாக அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த 50 வேகன்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் கிட்ட கலந்துக்கிட்டாங்க. இந்த 50 வேகன்சிக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறப்போ 30க்கு கீழே தான் வந்தது. அந்த 50ல 30க்கும் கீழே தான் கட் ஆஃப் வந்தது. அதாவது 50 மார்க்ல நீங்க 30க்கு மேல எடுத்தாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிலைமை. இப்போ நீங்க நினைக்கலாம், இந்த ரேலிக்கும் நான் 30க்கு மேல எடுத்தா எனக்கு வேலை கிடைச்சிருமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம எக்ஸாக்டா கணிக்க முடியாது. இப்போ அந்த 50 பேருமே இந்த ஃபர்ஸ்ட் யார் 50 மார்க்ல எடுக்காங்களோ அவங்களுக்கு தான் வேலை. இப்போ அந்த எடுத்த 50 பேருமே 40க்கு மேல எடுத்திருந்தாங்கன்னா இந்த 40க்கு மேலதான் கட் ஆஃபே வரும். ஸோ உங்களுக்கு புரியுதா? அதனால எக்ஸாம்ல வர கட் ஆஃப்ங்கிறது நம்ம கூட எழுத போறவங்களை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படும். நம்ம கூட போட்டி போடுறவங்க, அந்த கொஸ்டின் லெவலு இவ்வளோ பேர் அட்டன் பண்றாங்கிறத பொறுத்து தான் கட் ஆஃபே வரும். ஸோ அதனால இவ்வளோதான் கட் ஆஃப் வந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த எக்ஸாமுக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. எப்போதுமே ரிட்டன் எக்ஸாம்ல ஒரு நிறைய மார்க் எடுக்கணும்னு பாருங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா ஒரு 40க்கு மேலே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த 50 மார்க்ல 40க்கு மேலே எடுக்க பாருங்க. இதுக்கு மேலேயும் உங்களால எடுக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா எடுக்க பாருங்க. பட் இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாம்லாம் கட் ஆஃப் கம்மியாக தான் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இந்த எக்ஸாமை நீங்கள் அப்ரோச் பண்ணாதீங்க. கட் ஆஃப்ங்கிறது நம்மளால கணிக்கவே முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த இப்போ நடக்கிற போகிற ஓப்பன் ரேலிலையும் சிங்கிள் டிஜிட், அதாவது டபுள் டிஜிட்ல தான் உங்களுக்கு அந்த வேகன்சியே இருக்கும். ஒரு 50 வேகன்சி இல்லை ஒரு அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 80 வேகன்சி கிட்ட இருக்கும் ஃபார்மசிக்கும் 12க்கும் சேர்த்து. ஸோ இதில் நீங்கள் 12th முடிஞ்சு அப்ளை பண்ணுறீங்கன்னா 40க்கு மேலே கண்டிப்பாக எடுக்க பாருங்க. இதே இது நீங்கள் ஃபார்மசி முடிஞ்சு பண்ணுறீங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக கூட வரலாம். ஓகே, இப்போ எக்ஸாமில் போயிட்டு நம்ம எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ இதில் உங்களுக்கு 45 நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. அதில் 50 கொஸ்டின் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான டாஸ்க்காக தான் இருக்கும். ஸோ எப்போதுமே நீங்கள் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஃபஸ்ட்டு எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்டையும் படிக்க சொன்னேன். எக்ஸாமில் போய்ட்டும் நீங்கள் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய கொஸ்டினை உங்களால் அட்டன் பண்ண முடியும், ரொம்ப சீக்கிரமாக அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய மார்க்கும் உங்களால் எடுக்க முடியும். ஸோ இங்கிலீஷ் கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா எதுக்கு உங்களுக்கு 20 நிமிஷம் இந்த இதுக்கு டைம் எடுத்து அட்டன் பண்ண சொல்கிறேன்னா, இதில் உங்களுக்கு ரீடிங் காம்ப்ரஹென்ஷன், ஜம்பிள்டு சென்டென்ஸ் இந்த மாதிரி டாபிக்ல இருந்தும் கொஸ்டின்ஸ் வரும். இதில் நீங்கள் நல்லா ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அட்டன் பண்ணாதான் ஃபுல் மார்க்கும் எடுக்க முடியும். இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மார்க்கு சில இதில் போயிடும். ஸோ அதனால இங்கிலீஷுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் அப்படின்னு வச்சு நீங்கள் அட்டன் பண்ணலாம். உங்களால் சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் அட்டன் பண்ண முடியுதுன்னா நீங்கள் 15 நிமிஷத்துலேயே அட்டன் பண்ணிட்டு முடிச்சிடலாம். பட் இதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு அதிகமான மார்க் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஸோ 15 நிமிஷம் டு 20 நிமிஷம் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்குன்னே நீங்கள் ஒதுக்கி கொஞ்சம் எக்ஸாமில் போயிட்டு அட்டன் பண்ணுங்க. ஸோ மீதி உங்களுக்கு எவ்வளோ நிமிஷம் இருக்கும்? 25 நிமிஷம். இந்த 25 நிமிஷத்தில் நம்ம மீதி 30 கொஸ்டினை அட்டன் பண்ணணும். உங்களுக்கு 15 நிமிஷத்துலேயே நான் இங்கிலீஷ் முடிச்சிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு மீதி 30 நிமிஷம் 30 கொஸ்டின் இருக்கும். பட் நான் எல்லாத்துக்கும் ஒரு நார்மலாக காமனான ஒரு டைமிங் சொல்லுவேன். ஸோ அப்போ இந்த 25 நிமிஷத்துல 30 கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ணணும்னா, ரீசனிங் ராகால ரீசனிங்ல இருந்தே உங்களுக்கு 15 கொஸ்டின் வரும். ஸோ 15 கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம்னு வச்சு அட்டன் பண்ணுங்க. இதுலேயே நீங்க ரொம்ப அவசரப்பட வேண்டாம். அதே சமயம் ஒரு கொஸ்டின் ஒரு நிமிஷத்துக்கு மேலே போகுது அப்படின்னா அதை விட்டுட்டு வந்துருங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம்லாம் டைம் எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க ஒரு கொஸ்டினுக்கு. இங்கிலீஷ் முடிச்சோடனே ரெண்டாவது ரீசனிங்ல போயிட்டு நீங்க அட்டன் பண்ணுங்க. இதில் இந்த பொறுமையாக ஒரு கொஸ்டின் ஒரு நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது 15 மார்க்கும் 15 கொஸ்டினும் ஈஸியாக அட்டன் பண்ணலாம், ஃபுல் மார்க்கும் எடுக்கலாம். ரீசனிங் முடிச்ச பிறகு எங்கே போகணும்னா ஜென்ரல் அவேர்னஸில் உள்ள கொஸ்டின்ஸை பார்த்து அட்டன் பண்ணுங்க. ஜென்ரல் அவேர்னஸில் 7 கொஸ்டின் இருக்கும். இந்த 7 கொஸ்டினுமே உங்களுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேயே அட்டன் பண்ணி முடிக்கலாம். அதிகபட்சம் 3 to 5 நிமிஷம் எடுக்கும். ஸோ மூணாவது ஜென்ரல் அவேர்னஸில் உள்ள கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணுங்க. ஃபைனலாக கடைசியாக மட்டும் நீங்கள் ஆப்டிடியூட்ல உள்ள கொஸ்டினை தொடுங்க. ஏன்னா ஆப்டிடியூட்ல உள்ள கொஸ்டின் கஷ்டமாக தான் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினை நீங்கள் தொட்டிங்கனாலே கண்டிப்பாக ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாக உங்களுக்கு டைம் எடுக்காது. அப்போ ஆப்டிடியூடுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், ஸ்பீடாக பண்ண தெரியணும், அக்யூரேட்டாகவும் நீங்கள் பண்ண தெரியணும். அப்போ மீதி எவ்வளோ டைம் இருக்கோ அதை நீங்கள் ஆப்டிடியூட்ல போயிட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆப்டிடியூட்ல நான் சொன்ன மாதிரி எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 5 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறது சேஃப் அப்படின்னு எப்போதுமே நினச்சிக்கோங்க. இது உங்களுக்கு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் யூஸாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும் போதும் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி அட்டன் பண்ணீங்கன்னா இந்த 45 நிமிஷத்தில் உங்களால் இந்த 50 கொஸ்டினுமே கண்டிப்பாக அட்டன் பண்ணிட்டு வந்திருக்க முடியும். நிறைய பேர் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்டிடியூட் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே ஆப்டிடியூட்ல போய் உட்காருதாங்க. ஆப்டிடியூட்ல ஒரு கொஸ்டினுக்கு சில பேர்லாம் 3 நிமிஷம் டைம் எடுக்காங்க ஒரு கொஸ்டினுக்கு. அப்போ தெரிஞ்ச கொஸ்டினும் நம்ம விட்டுட்டு வந்துடும். அதுக்காக தான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு போறீங்க ஓகே, பட் எக்ஸாமில் போயிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியலைன்னா தெரிஞ்ச கொஸ்டினையும் விட்டுட்டு வந்துடும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து சிலபஸ் பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் MA அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி இந்த நம்பருக்கு அனுப்புங்க.
இந்த சிலபஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இதில் அனுப்பி வைப்பாங்க. இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள டாபிக்ஸை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இருக்கிற நாட்களில் சரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக உங்களால் ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். ரொம்ப ஒரு நல்ல வேலைவாய்ப்பு, அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.